ஹலோ நண்பா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு திருச்சியில் நடக்குது, சேலத்தில் நடக்குது, அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு இப்போ கடைசியாக அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துருச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தான் வந்து நடக்க போகுது. பல பிரச்சனைகளை தாண்டி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வந்து நடக்க போகுது. அது வந்து அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கணும்ல, அதுக்காக போ காவல் கண்காணிப்பாளர்கள்ட்ட வந்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் சார் அவரோட பேர் போட்டு இந்த மாதிரி நான் வந்து இந்த கட்சியில் வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறேன், இந்த மாதிரி எங்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் விக்கிரவாண்டி இருக்குல்ல, ஸோ அங்கே வந்து வி சாலை கிராமத்தில் வந்து நாங்கள் வந்து நடத்துகிறதா இருபத்தி மூணாந்தேதி வந்து நடத்துகிறதா இருக்கோம். அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாந்தேதி வந்து நடத்துகிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து எங் எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து ஒரு நிலத்தை வந்து வாடகைக்கு வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அது வந்து எண்பத்தஞ்சு ஏக்கரு. ஸோ அங்கே வந்து ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு கேல்குலேஷன் பண்ணியிருக்கோம். ஒன்றரை லட்சம் பேர் அந்த மாநாட்டுக்கு வந்து வந்து வருவாங்க. ஸோ அவங்களுக்கான பார்க்கிங் வசதிகள், ஸோ அந்த போக்குவரத்து நெரிசல், அந்த மாதிரி சேஃப்டி இஷ்யூஸ் அதெல்லாம் நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அங்கே வந்து food facilities, rest room facilities எல்லாமே வந்து நாங்கள் முறையாக வந்து பண்ணி தர போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து இந்த சேஃப்டி, அதாவது அந்த அந்த பப்ளிக் சேஃப்டி மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட மனு கே கொடுக்குறோம். அந்த மாதிரி மாநாடு நடத்துறதுக்கான ஃபுல் சேஃப்டி அண்ட் ப்ரொடெக்ஷன் வந்து நீங்கள் காவல் கண்காணி கண்காணிப்பாளர்கள், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு மனு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு இதுவே வந்து விட்டுருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக ஒரு மனு மாதிரி விட்டு அது புஸ்ஸி ஆனந்த் சார் அவரோட பேர் போட்டு ஒரு அறிக்கை மாதிரி வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நாங்கள் வந்து இருபத்தி மூணாந்தேதி வந்து விக்கிரவாண்டியில் வந்து நடத்த போகிறோம். ஸோ ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்னு ஒரு கேல்குலேஷனில் இருக்கும். ஸோ அவங்களுக்கான சேஃப்டி அண்ட் அதுக்கான முதல்ல மாநாடு நடத்தணும்னா அதுக்கு வந்து அனுமதி பெறணும்ல. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி மனு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபிஷியலாக இருபத்தி மூணாந்தேதி வந்து விக்கிரவாண்டியில் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஏற்பாடெலாம் கோட் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபயராக வந்து செய்ய போகிறாங்க. ஸோ மொதல் மாநாட்டில் ரெடியாக இருப்போம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you நண்பா.